நல்லதா நாலு விஷயம். ஒண்ணு, நீங்களாக கற்பிதம் செய்து வைத்திருக்கும் உங்களுடைய லெவல்ல இருந்து இறங்கி வர்றதை தோல்வின்னு நினைக்காதீங்க. சாதாரணமா இருங்க. யாரையாவது மிஸ் பண்ணா அவங்க கால் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. நீங்களே கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ரெண்டு, நீங்க செய்யறது சின்ன வேலையா பெரிய வேலையாங்கிறது முக்கியம் இல்லை. அந்த வேலையை எவ்வளவு வேல்யூ பண்றீங்க அப்படிங்கிறதா முக்கியம். சின்ன வேலையோ பெரிய வேலையோ சின்சியரா டெடிகேட்டடா பண்ணுங்க. இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்களாக இருக்கக்கூடிய பலரும் தங்களுடைய சிறு வயதில் சின்ன சின்ன வேலைகள் பார்த்தவர்கள் தான். மூணு, உங்களுடைய நேரத்தை யாருக்காக எதற்காக கொடுக்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். உங்களுடைய முக்கியமான நேரத்தில் தேவையில்லாத நபர்களையோ விஷயத்தையோ அனுமதித்தால் நீங்கள் ஒரு பொழுதுபோக்கு கருவியாக மாற்றப்படுவீர்கள் என்பதுதான் யதார்த்தம். Be aware. நாலு, வீடு, அலுவலகம் அல்லது அமைப்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தனி நபரின் அதிகாரம் மட்டும்தான் செல்லுபடியாகும் என்றால் பொறுத்து கொண்டு இருப்பவர்கள் விரைவில் விலகி வெளியே போவார். மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுங்கள். நீங்கள் தனிமரம் ஆன பிறகு இந்த ஞானோதயம் வந்தால் ஒரு புண்ணியமும் இல்லை.